இந்தியாவில் 102 இடங்களில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. 102 இடங்களில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவில் மிகப்பெரிய அளவில் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. குறிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது உத்தராகண்ட் என்று சொல்லக்கூடிய மாநிலம். அந்த மாநிலத்தில் யார் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள் என்றால் பாஜக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. இந்த மாநிலத்தில் கடந்த காலங்களில் இல்லாத அளவிற்கு 6% மக்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இந்தியாவில் நடைபெற்ற முதல் கட்ட வாக்குப்பதிவில் 48 லட்சம் வாக்குகள் காணவில்லை. உங்களுக்கு தெரியும், 2 தினங்களுக்கு முன்பு இந்தியாவில் 102 இடங்களில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. 102 இடங்களில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவில் மிகப்பெரிய அளவில் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. குறிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது உத்தராகண்ட் என்று சொல்லக்கூடிய மாநிலம். அந்த மாநிலத்தில் யார் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள் என்றால் பாஜக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. இந்த மாநிலத்தில் கடந்த காலங்களில் இல்லாத அளவிற்கு 6% மக்கள் வாக்களிக்க வரவில்லை. அதாவது 6% வாக்கு வங்கி சரிந்திருக்கிறது பாஜக ஆளக்கூடிய உத்தராகண்ட் மாநிலத்தில். இந்தியா முழுவதும் 102 பாராளுமன்ற இடங்களில் ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்தினுடைய கருத்துப்படி 4% வாக்கு வங்கி சரிந்திருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. கடந்த காலங்களில் நம்ம பார்த்திருக்கிறோம், எப்போதெல்லாம் இந்தியாவுடைய பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு சதவீதம் குறைகிறதோ அப்போதெல்லாம் எந்த கட்சி ஆண்டு கொண்டிருந்ததோ அந்த கட்சியை மக்கள் வீட்டிற்கு அனுப்பி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதனால பாஜகவும் modi யும் பெரும் பதட்டத்தில் இருக்கிறார்கள் என்பது ஒருபுறம். இப்ப தமிழ்நாட்டில் கூட 3% வாக்கு வங்கி வாக்கு சதவீதம் குறைந்திருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. இதுல ஏன் இவ்வளவு பெரிய அளவில், அதாவது 48 லட்சம் மக்கள் ஏன் வாக்களிக்க வரல அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு மிக முக்கியமான சர்வே நம்ம எடுத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. 3 வாரங்களுக்கு முன்பு இந்தியா முழுவதும் CSDS என்று சொல்லக்கூடிய அமைப்பு எடுத்திருக்கக்கூடிய சர்வேல முன்வைக்கப்பட்ட 2 மிக முக்கியமான கேள்விகளுக்கான பதில் நமக்கு தெரியும் அப்படின்னா ஏன் 48 லட்சம் வாக்குகள் காணவில்லை அப்படிங்கிறதுக்கான பதில் தெரிஞ்சிடும். அதாவது 2 கேள்விகளை CSDS அமைப்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் 25,000க்கும் அதிகமான மக்களிடம் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அதுல தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மை உங்களுக்கு அதிகரித்திருக்கிறதா அல்லது குறைந்திருக்கிறதா, இதான் மிக முக்கியமான கேள்வி. அதற்கு பெரும்பாலான மக்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்ன தெரியுமா? பெருமளவில் தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கை குறைந்திருக்கிறது என்பதுதான்.
அடுத்ததாக சொல்லி இருக்கிறது என்ன அப்படின்னா, ஓட்டிங் மிஷின், வாக்கு எந்திரங்களின் மீது நம்பகத்தன்மை இருக்கிறதா அப்படிங்கிறது. அதுலயும் பெரும்பாலான மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாக்கு எந்திரங்களின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறதா என்று இதே அமைப்பு கேட்ட கேள்விக்கு பெரும்பாலான மக்கள் நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை அது 42%, அதாவது நீங்க 100 பேர் எடுத்தா 42 பேருக்கு மட்டும்தான் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இப்ப உங்களுக்கு தெரியுதா, 48 லட்சம் மக்கள் ஏன் வாக்களிக்க வரவில்லை, அவர்களுடைய வாக்குகள் ஏன் காணவில்லை என்பதற்கான பதில் இதில் இருக்கிறது என்று நீங்கள் நம்புகிறீர்களா? இப்ப நான் ஒண்ணும் இல்லைங்க, தேர்தல் நடந்த அன்னைக்கு நண்பர்கள் சில பேர்ட்ட பேசுறேன், ஏன் வாக்களிக்க செல்லவில்லையா என்று கேட்டேன். அதற்கு அதில் சில பேர் சொன்ன வார்த்தை எனக்கு தூக்கி வாரி போட்டது. பெரும்பாலும் நிறைய பேர் அதை பேசிட்டு இருக்காங்க. என்னப்பா ஓட்டிங் போட்டாலும் அந்த வாக்கு எந்திரம் இருக்கிற வரைக்கும் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்க போறது இல்லை, பின்ன போய் போட்டாங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்கிறாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்னதான் நம்ம போட்டாலும் வாக்கு எந்திரம் இருக்கிற வரையிலும் இவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள், அதனால எதுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு பல பேர் என்னிடம் பேசியதை இந்த இடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு ஜனநாயக நாட்டினுடைய ஒரு குடிமகனுடைய ஒரு வாக்காளனுடைய அதிகபட்ச மிகப்பெரிய உரிமை இல்லையா, மிகப்பெரிய அதிகாரம் அல்லது ஆயுதம் அப்படின்னா எது? வாக்குதான். ஆனால் அந்த வாக்குகள் தங்களுக்கு பிடித்த கட்சிகளுக்கு செலுத்துவதற்கு இன்றைக்கு வாக்காளர்கள் ஏன் தயங்கிக் கொண்டிருக்கிறார்கள்? அதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா உத்தராகண்ட்ல 6% குறைந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மற்றொரு மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் 8 பாராளுமன்ற இடங்களில் தேர்தல் நடந்தது, உங்களுக்கு தெரியும். இந்த 8 இடங்களிலும் நீங்க பாத்தீங்கன்னா பாஜகவுடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவில் சரிந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த தேர்தல் பூத்துல பாஜகவுடைய ஏஜெண்டா ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அவர்களுக்கு இந்த கணக்கு வழக்கு தெரியும் ஓரளவுக்கு, அவங்க வந்து கணக்கு பார்த்துப்பாங்க. ஏன்னா வரக்கூடிய ஆள் யாரு, நம்ம ஆளா இல்லையா அப்படிங்கிறது உள்ள இருக்கிற பூத் ஏஜென்ட்டுக்கு எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரியும். ஏன்னா அந்த பிரதேசத்தை சார்ந்தவர்களைத்தான் பூத் ஏஜென்டாக உட்கார வைத்திருப்பார்கள். அவர்களுடைய கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவில் உத்தரப்பிரதேசத்தில் அவர்களுடைய வாக்கு வங்கியில் சரிவு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். இது மட்டுமா, நீங்க மணிப்பூர்ல நீங்க பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல மிகப்பெரிய அசம்பாவிதம் நடைபெற்றது இல்லையா? அதனால் நீங்க இன்னைக்கு 17 இடங்களில் மறு வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு காலையில செய்தித்தாள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆனால் காங்கிரஸ் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, மணிப்பூர்ல 41 வாக்குச்சாவடிகள் மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளான அந்த 41 வாக்குச்சாவடிகளிலும் மீண்டும் வாக்குப்பதிவு நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன செய்திருக்கிறது என்றால் 17 இடங்களில் மட்டுமே மறு வாக்குப்பதிவு என்று இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப நீங்க முதல் கட்ட வாக்குப்பதிவில் நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது அது சாதாரணமாக ஒரு இந்தியாவுடைய குடிமகனாக இதை கடந்து செல்வது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லையா? தேர்தலில் எல்லாரும் வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பது என்பது எந்த அளவுக்கு முக்கியமானது? நாம் விரும்பக்கூடிய அரசியல் மாற்றம் இந்த நேரத்தில் நிகழ வேண்டிய தேவை இருக்கிறது. அரசியல் மாற்றம் நிகழவில்லை என்றால் இந்தியாவினுடைய நிலைமை என்ன என்பது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோம், ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நாளை கடக்கும் போதும் இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களால் தங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களை அவர்கள் தினமும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இந்த வாக்களித்து அவர்களை இல்லாமல் செய்வது, தங்களுக்கு பிடிக்காதவர்களை வீட்டிற்கு அனுப்புவது என்பது. ஆனால் அதில் இந்திய குடிமக்களுடைய நம்பிக்கை படிப்படியாக குறைந்து போய் கொண்டிருக்கிறது அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் அல்ல. அதை எப்படி தேர்தல் ஆணையம் மீட்டெடுக்க போகிறது? ஏன்னா தேர்தல் ஆணையத்தின் மீதே நம்பிக்கை மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கிறது அப்படின்னா இதை நம்ம சாதாரணமாக கடந்து போக முடியாது. தேர்தல் ஆணையம் வரும் நாட்களில், அதாவது குறிப்பாக இனி வரக்கூடிய 6 கட்ட வாக்குப்பதிவில் தங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிப்பதற்கு என்ன செய்ய போகிறது என்பதுதான் இன்றைக்கு நம்மிடம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.